நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. மறக்காம இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் போட்டு போங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுறவங்க விருப்பப்பட்டால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஆனால் மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் மட்டும் போட்டு போங்க. நீங்கள் என்ன செய்தி பார்க்க போகிறோன்னு கேட்டிங்கன்னா, சத்தியம் டிவி கருத்து கணிப்பு வெளியாக இருக்குதுங்க. அதிமுக அசத்தி இருக்கிறதுங்க. முதல்வருக்கு வீழ்ச்சி, எடப்பாடி பழனிசாமிக்கு எழுச்சி. இந்த விஷயங்களை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோங்க. எங்கிருந்து தொடங்கலாம் அப்படின்னு பார்க்கும்போது, முதல்வருடைய செயல்பாடு எவ்வாறு இருக்கிறது? ஏன்னா 4.25 ஆண்டு ஓடி போச்சு இல்லையா? அப்போது முதல்வருடைய செயல்பாடு தான் அடுத்தது திமுக வெற்றி பெறுமா அல்லது தோல்வி அடையுமா என்பதை நிர்ணயிக்கக்கூடியது. அதனால் முதல்வருடைய செயல்பாடுகள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு சத்தியம் டிவியானது கருத்து கணிப்பு எடுத்திருக்குது. முதல்வர் சிறப்பாக செயல்படுகின்றார் என்று சொல்லிட்டு 33%, மிக சிறப்பாக செயல்படுகின்றார்கள் என்று சொல்லிட்டு 13%. அப்படி வச்சு பார்க்கும் பொழுது கிட்டத்தட்ட 44% சூப்பராக செயல்படுறாருங்கோ அப்படின்னு சொல்ற மாதிரி இருக்கிறது சத்தியம் டிவியினுடைய கருத்து கணிப்பு. இதை வச்சுக்கிட்டு நாம முதல்வருடைய செல்வாக்கு வீழ்ச்சி அடைஞ்சு போச்சு அப்படின்னு முடிவுக்கு வர முடியாது. ஆனால் நம்ம முதல்வர் பதவி ஏற்கின்ற பொழுது அவருடைய செல்வாக்கு எவ்வளவு இருந்தது? 75. சில தருணங்களில் யோகி ஆதித்யநாத் போன்றவங்களெல்லாம் வீழ்த்தி விட்டு 80% இருந்தார். இந்தியா டுடே கருத்து கணிப்பு வெளியிட்டது. ஆனால் இன்னைக்கு அவருடைய செல்வாக்கு பாதியாக விழுந்து விட்டது. இவங்க நல்லாட்சி தந்திருந்தா, இவங்களுடைய செயல்பாடுகள் சிறப்பாக இருந்தா இவருடைய செல்வாக்கு மேலவே இருந்திருக்கணும் இல்லை? அப்போ இவருடைய செயல்பாடுகள் சரியில்லை அப்படின்றது இதன் மூலமாக தெரிகிறது. மொத்தத்தில் தான் எந்த உயரத்தில் இருந்தோமோ அந்த உயரத்திலிருந்து நம்ம முதல்வர் வீழ்ச்சி அடைந்திருக்கின்றார் என்பதை நாம் கருத்துல கொள்ள வேண்டும். நம்முடைய மோடி அவர்களை பொறுத்த வரைக்கும் உலகளாவிய ஆளுமையில் 67% மதிப்பெண் பெற்று விட்டாராம். அதனால் மோடியுடைய செல்வாக்கு விழுந்துக்கிட்டே இருக்கிறது. அதனால் மோடி மீண்டும் பாஜகவுடைய முகமாக தொடரக்கூடாது. அதுலேயும் மோடி அவர்களுக்கு 75 வயசாகி போச்சு. அதனால் அவர் இனி தீவிர அரசியலிருந்து ஒதுங்கி அடுத்த கட்ட தலைவர்களுக்கு இடம் விடணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பரவலாக பேச்சு அடிபடுகிறது. குறிப்பாக திராவிட ஆதரவாளர்கள் சொல்கிறாங்க. ஏன்னா மோடியுடைய செல்வாக்கானது 2014 பதவி ஏற்கின்ற பொழுது 77% இருந்ததாம். இப்போ 10% குறைந்து போய்விட்டதாம். அது இந்தியாவிலையா அப்படின்னு பார்க்கும்போது இல்லை, உலகளாவிய கருத்து கணிப்பு எடுக்கின்ற பொழுது மோடியுடைய செல்வாக்கு 10% குறைந்து போச்சாம். நம்ம இந்தியாவில் எவ்வளோ செல்வாக்கு இருக்குதுன்னு சொல்லிட்டு யாரும் கருத்து கணிப்பு எடுத்து வெளியிடலை. அப்படி வெளியிட்டாங்கன்னு வச்சுங்களேன், மற்ற தலைவர்களுக்கு எவ்வளோ செல்வாக்கு இருக்குது, மோடிக்கு எவ்வளோ இருக்குதுன்னு சொல்லிட்டு ஒப்பிட்டு போட்டாங்கன்னு வச்சுங்களேன், மற்ற தலைவருடைய செல்வாக்கு அடிமட்டத்தில் இருக்கும், மோடியுடைய செல்வாக்கு உச்சத்தில் இருக்கும். அதனால் இந்தியாவில் எப்படி மோடிக்கு செல்வாக்கு இருக்குது, மற்ற எதிர்க்கட்சி தலைவர்களுக்கு எவ்வளோ செல்வாக்கு இருக்குதுன்னு போடவே மாட்டாங்க. உலகளாவிய தலைவர் இருக்காங்களே, அவங்களுடைய செல்வாக்கும் மோடியுடைய செல்வாக்கும் எப்படி இருக்குன்னு ஒப்பிட்டு தான் போடுவாங்க. எப்படி போட்டாலும் சரி, உலகளாவியவோ இல்லை உள்ளூர் அளவிலோ போட்டால் கூட மோடி தான் முதலிடத்தில் இருக்கிறார்.
இப்படி 10% குறைந்து விட்டவர் வந்து பார்த்தீங்கன்னா மக்களையே செல்வாக்கு இழந்து விட்டார், அடுத்த தேர்தலில் வெற்றி பெற மாட்டார் அப்படின்னு இங்கே இருக்கக்கூடிய திராவிட ஐநாக்கள் கூவுகின்ற பொழுது முதல்வர் 80% இன்னைக்கு 44% வந்திருக்கின்றாரு. இவருக்கு ஏன் செல்வாக்கு சரிஞ்சுது அப்படின்னு யாராவது யோசிச்சாங்களா? அதை பற்றி பேசுவாங்களா? இத்தனைக்கும் சத்தியம் டிவி என்கின்ற பொழுது திமுகவுக்கு ஆதரவான டிவி, அந்த டிவிலே முதல்வருடைய செல்வாக்கு விழுந்து போய் இருப்பதை மறைமுகமாக ஒத்துக்கிட்டு இருக்கிறாங்க. சரி, முதல்வருக்கு வீழ்ச்சி, எடப்பாடி பழனிசாமிக்கு எழுச்சின்னு சொன்னியே, எப்படி சொல்ற அப்படின்னு கேட்பீங்க. ஒரு எதிர்கட்சி தலைவராக இருந்துக்கிட்டு அவருடைய செயல்பாடுகள் எப்படி இருக்குது அப்படின்ற கருத்து கணிப்பை மக்களிடையே போய் எடுத்திருக்கிறாங்க. அதில் எடப்பாடி பழனிசாமிக்கு 56% மக்கள், பாதிக்கும் மேற்பட்டவர்கள் வந்து சூப்பராக செயல்படுறாருப்பா எடப்பாடி பழனிசாமி அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. சீமானுக்கு 23% பேர் சிறப்பாக செயல்படுகின்றாங்கப்பா அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. விஜய் தான் தமிழகத்தினுடைய அடுத்த எதிர்காலம்னு சொல்கிறாங்க இல்லையா, அவருடைய செயல்பாடு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மக்களிடையே கேட்டிருக்காங்க. மக்கள் ஒருத்தர் கூட அவர் எங்கே செயல்படுறாரு, அவர் தான் வீட்டிலே இருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு எதிர்கட்சி தலைவராக விஜய் அவருடைய செயல்பாடு 0 அப்படின்னு வந்திருக்குது. மொத்தத்தில் எடப்பாடி பழனிசாமி மட்டுமே உச்சத்தில் இருக்கின்றார். ஆனால் எதிர்கட்சி தலைவராக பதவியேற்கின்ற போது எடப்பாடி பழனிசாமியுடைய செயல்பாடுகள் 18%, இன்னைக்கு கிட்டத்தட்ட 4 மடங்கு உயர்ந்து 56% இருக்கின்றார். மொத்தத்தில் முதல்வர் அவருடைய வேலையை சரியாக செய்யலை, அதனால் அவர் வீழ்ச்சி அடைந்திருக்கின்றார். எடப்பாடி பழனிசாமி அவருடைய வேலையை சரியாக செஞ்சிருக்கிறாரு, அதனால தான் கீழிருந்து மேலே ஏறி இருக்கின்றார். இப்போ முதல்வர் முதல்வர் வேலையை சரியாக செஞ்சிருந்தா அவர் 80% இருந்திருக்க போறாரு, இல்லைன்னா உச்சம் தொட்டுக்கிட்டே இருக்க போறாரு இன்னும் இன்னும். ஆனால் அவருடைய செயல்பாடுகள் அப்படி இல்லை. ஆனால் எடப்பாடி பழனிசாமி ஆரம்ப காலகட்டத்தில் அமைதியாக இருந்தாலும் அடுத்தடுத்த காலகட்டங்களை தன்னுடைய செயல்பாடுகளை கொஞ்சம் கொஞ்சமாக வீரியப்படுத்தி இன்னைக்கு 56% தொட்டு இருக்கின்றார். ஒரு எதிர்க்கட்சி தலைவராக அவருடைய வேலையை அவர் சரியாக தான் செஞ்சிருக்கின்றார். அதனால்தான் தமிழகத்தில் இருக்கக்கூடிய பாதிக்கும் மேற்பட்ட மக்கள், குறிப்பாக 56% மக்கள் வந்து எதிர்கட்சி தலைவரா அவர் எடப்பாடி தாங்க சிறப்பாக செயல்படுறாருங்க அப்படின்னு வந்து கருத்து தெரிவித்திருக்கின்றார்கள். சரி, முதல்வருடைய செல்வாக்கு வீழ்ச்சி அடைவதற்கு என்னதான் காரணம்? திமுக தந்த தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்றலை. ஆனால் சத்தியம் டிவி கருத்து கணிப்பெடுத்து வெளியிட்டிருக்குது. அதுக்கும் இப்போ உங்களுக்கு என்னதான் பிரச்சனை இந்த ஆட்சியில்? ஏன்னா திமுகவுக்கும் அதிக பேர் வாக்களிப்போம் அப்படின்னு சொல்லலை. ரெண்டாவது, முதல்வர் மீது இருந்த ஈர்ப்பும் குறைஞ்சு போச்சு. என்னதான் உங்களுக்கு பிரச்சனை அப்படின்னு கேட்கின்ற பொழுது மக்கள் தெளிவாக புரிஞ்சு வச்சிருக்காங்க. திமுக காரனுடைய கட்ட பஞ்சாயத்து 28%, சட்டம் ஒழுங்கு 23%, போதை பொருள் 18%, அப்புறம் விலைவாசி உயர்வு 11%. நீ என்னதான் 1000 ரூபாய் கொடுத்தாலும் அதை கொண்டு போய் நாங்கள் ஒன்று டாஸ்மார்க்கில் கொடுத்துட்றோம், இல்லைன்னா பொருள் வாங்குகின்ற போது ஒரே நாளில் செலவாகி போய்விடுகிறது. ஸோ விலைவாசியை குறைத்திருந்தால் கூட பரவாயில்ல, விலைவாசியும் விண்ணை தொடுது. தமிழ்நாட்டில் எத்தனையோ பிரச்சனை இருக்கின்ற பொழுது மிக மிக பெரிய பிரச்சனையாக மக்களுக்கு தலைவலியாக இருக்கக்கூடிய பிரச்சனை என்ன? திமுக காரனுடைய கட்ட பஞ்சாயத்து. 28% வந்து பார்த்தீங்கன்னா மக்களுடைய அதிருப்தியை தந்திருக்கிறது. இப்போது தமிழகத்தில் 8.5 கோடி பேர் இருக்கிறாங்கன்னு வச்சுங்களேன், அதில் கால் பங்குக்கும் அதிகமான பேர் வந்து என்ன சொல்கிறாங்க? திமுக காரன் கட்ட பஞ்சாயத்து பண்ணுறாயா, எதுக்கே அந்த ஆட்சி அப்படிங்கிறாங்க. சட்டம் ஒழுங்கு சரியில்லைங்க. 23% பேர் தமிழகத்தில் கால் பகுதி மக்கள் சட்டம் ஒழுங்கு சரியில்லை அப்படிங்கிறாங்க. சரி, மீதி 18% பேர், கிட்டத்தட்ட கால் பகுதிக்கு நெருக்கமான மக்கள் வந்து போதை பொருள் எக்கச்சக்கமாக இருக்குது. எங்கே போனாலும் மாணவர்களாக இருந்தாலும் சரி, நடுத்தர வயதினராக இருந்தாலும் சரி, வயதானவர்களாக இருந்தாலும் சரி, கல்லூரி மாணவ மாணவிகளாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு பாலின வித்தியாசம் எந்த ஒரு வயது வித்தியாசம் இல்லாமல் எல்லாமே போதைப் பொருளை பயன்படுத்துறாயா, அப்புறம் என்னத்துக்கு இந்த ஆட்சி அப்படின்னு சொல்லிவிட்டு தான் ஒன்று திமுக காரனுடைய கட்ட பஞ்சாயத்து, ரெண்டாவது சட்ட ஒழுங்கு சுத்தமாக சரியில்லை, மூன்றாவது போதைப் பொருள், நான்காவது விலைவாசி உயர்வு. நீ காசு கொடுத்தா கூட பொருள் வாங்க முடியல, கையில் ஒரு பைசா நிற்க மாட்டேங்குது எவ்வளோதான் சம்பாரிச்சாலும். ஆனால் விலைவாசியை கட்டுக்குள் கொண்டு வர வேண்டும். ஸோ இந்த செயல்பாடுகள் காரணமாக முதல்வருடைய செல்வாக்கு வீழ்ச்சியடைந்திருக்கிறது. 13% பேர் மட்டும்தான் முதல்வராக சிறப்பாக செயல்படுறாருங்க அப்படின்றாங்க. இந்த 13% பேர் சிறப்பாக செயல்படுறாங்கன்னு சொல்றாங்க இல்லையா, அவங்க யாருன்னு பார்க்கும்போது கண்டிப்பாக திமுகவுடைய பொறுப்பாளர்களாக தான் இருப்பாங்க. திமுக இருக்கிற உறுப்பினர்கள் கூட வந்து பார்த்தீங்கன்னா முதல்வருடைய செயல்பாடு எப்படி இருக்குன்னு கேட்கும்போது சிறப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லலை. ஏன்னா இப்போ திமுக பொறுத்த வரைக்கும் 10 நாளாக வந்து ஓரணியில் தமிழகம் உங்களுடன் ஸ்டாலின் அப்படின்னு சொல்லிட்டு கதவை தட்டி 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 தாங்க உறுப்பினராக சேருங்க, உங்களுக்கு 1000 ரூபாய் வருதுங்களா, விடியல் பயணங்க எப்படிங்க இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லி உறுப்பினராக இது வரைக்கும் 1 கோடி பேரை சேர்த்துருக்காங்களாம். இந்த 1 கோடி பேர் கூட முதலுடைய செயல்பாடு சூப்பராக இருக்குன்னு சொல்லியிருந்தாங்கன்னா கிட்டத்தட்ட 50% பேர் வந்து முதலுடைய செயல்பாடுகள் மிக சிறப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஆனால் இன்னைக்கு கட்சிக்காரன் கூட வந்து பார்த்தீங்கன்னா அதிருப்தியில் இருக்கிறான். அதனால தான் முதலுடைய செயல்பாடுகள் எப்படி இருக்குன்னு கேட்கும்போது மிக நன்றாக இருக்குதுன்னு சொல்லிட்டு 13% பேர் தான் கருத்து தெரிவித்திருக்கான். திமுக ஆதரவு ஊடகத்திலேயே வந்து இந்த அளவுக்கு முதலுடைய செல்வாக்கு விழுந்து போயிருக்கின்ற விஷயத்தை எடுத்து காட்டுறாங்கன்னா அப்போ அடுத்தது திமுக வெற்றி பெறுமா? நீங்க தான் யோசிக்க வேண்டிய விடயம். சரி, எப்பவுமே அரசு ஊழியர்களாக இருந்தால் திமுக தான் ஓட்டு போடுவாங்க. ஆனால் இந்த முறை பாருங்களேன், கருத்து கணிப்பில் 20% அரசு ஊழியர்கள் வந்து திமுக ஓட்டு போடுவாங்களாம். எவ்வளோ பட்டாலும் சரி நாங்கள் திமுக தான் அப்படின்னு சொல்லிட்டு 20% பேர். அதிமுகவுக்கு 15% பேர்.
இன்னும் வந்து இருக்காங்க இல்லையா, அவங்கெல்லாம் வந்து கட்சி சார்பற்று இருக்காங்களாம். அந்த தருணத்தில் பார்த்துக்கலாம் அப்படின்ற ஒரு முடிவில் இருக்கிறாங்களாம். தமிழ்நாட்டில் பெண்கள் வாக்கு தான் அதிகம். அதனால் எந்த கட்சி பெண்களுடைய வாக்கை அதிகமாக கவர்கிறதோ அவங்க தான் வெற்றி பெறுவார்கள். அப்படி பார்க்கும்போது பெண்களை குறிவைத்து திமுக நிறைய நலத்திட்டங்களை கொண்டு வந்திருக்குது. நலத்திட்டங்கள் என்பதை விட இலவச திட்டங்கள் நிறைய கொண்டு வந்திருக்குது. ஸோ அதன் அடிப்படையில் இப்போ பெண்கள் ஏற்கனவே அதிமுக ஓட்டு போட்டிருந்தாங்க ஜெயலலிதா இருக்கிற வரைக்கும். இப்போ திமுக பக்கம் வந்துட்டாங்களா இல்லையா அப்படின்னு பார்க்கும்போது திமுகவுக்கு பெண்கள் ஆதரவு 42%, அதிமுகவுக்கு பெண்கள் ஆதரவு 31%, தமிழக வெற்றி கழகத்துக்கு 17%, நாம் தமிழர் கட்சிக்கு 4%, மற்றவர்களுக்கு 6%, அவ்வளோதான். மொத்தத்தில் பார்க்கும்பொழுது பெண்கள் ஆதரவு இப்போ திமுகவுக்கு 42% கூடி இருக்கிறது. இன்னைக்கு திமுக கொண்டு வந்திருக்கக்கூடிய திட்டங்கள்ல உங்களை எது அதிகமாக கவர்ந்தது அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அதுக்கு மகளிர் உரிமை தொகை அப்படின்னு சொல்லிட்டு 28% பேரும், விடியல் பயணம் அப்படின்னு சொல்லிட்டு 29% பேரும், புதுமை பெண் திட்டம் 18% பேரும். புதுமை பெண் திட்டம் என்றால் உங்களுக்கு புரியாமல் இருக்கலாம். 12வது முடிச்சுட்டு உயர்கல்விக்கு போகிறாங்களா பெண்கள், அவங்களுக்கு 1000 ரூபாய் கொடுப்பது. அப்புறம் காலை உணவு திட்டம் 16% பேர். காமராஜர் எப்படி மாணவர்கள் மாடு மேய்க்கிறத பார்த்துட்டு ஏன் மாடு மேய்க்க போகிறீங்கன்னா சோத்துக்கு என்ன பண்ணுறது அப்படின்னாங்களாம். வாயா நான் சோறு போடுறேன்னு சொல்லிட்டு மதிய உணவு திட்டத்தை தொடங்கினான்னு சொல்லுவாங்கல்ல, அதே மாதிரி முதல்வரும் வந்து மாணவர்கள் படிக்க வராமல் காலையில் வீட்டில் இருந்தது என்னடா காரணம்னு கேட்டால், காலையில் வீட்டில் சோறாக்க மாட்டுறாங்க, எல்லாரும் வேலைக்கு ஓடிடுறாங்க, நாங்கள் எப்படி பள்ளிக்கூடத்துக்கு வர முடியும் காலையில் சாப்பிடாம அப்படின்னு சொன்னதுனால முதல்வர் வந்து பார்த்தீங்கன்னா காலை உணவு திட்டத்தை தொடங்கிட்டாராம். இது முதல்வரே தொடங்கின ஒரு திட்டம் என்பது அவரை யாரோ சொல்லி நம்ப வச்சிருக்காங்க. ஆனால் எடப்பாடி பழனிசாமி அட்சய பாத்திரம்னு சொல்லிவிட்டு ஏற்கனவே காலை உணவு திட்டத்தை கொண்டு வந்தாங்க. அதை விட இன்னொரு கொடுமை என்ன தெரியுமா? புதிய கல்விக் கொள்கை 2020, அதுலேயே மோடி அவர்களை பொறுத்த வரைக்கும் எல்லா பள்ளிகளிலும் காலை உணவு திட்டத்தை தொடங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஏற்கனவே பரிந்துரை செஞ்சுருக்காங்க. ஸோ இந்த காலை உணவு திட்டம் என்கின்ற பொழுது மோடி ஆட்சியில் கொண்டு வரப்பட்ட கல்வி திட்டத்தில் இருக்கக்கூடியது. அப்படி பார்க்கும்போது மோடியால் நியமிக்கப்பட்ட கல்வியாளர்கள் வந்து பார்த்தீங்கன்னா மாணவர்கள் பள்ளிக்கு வரணும்னா மதிய உணவு மாதிரி காலை உணவு போடணும் அப்படின்னு பரிந்துரைத்திருக்கின்றார்கள். ஸோ அது அவங்களுடைய திட்டம். ஆனால் முதல்வரை பொறுத்த வரைக்கும் நான் தான் கொண்டு வந்தேன், வேறு யாரும் கொண்டு வரல அப்படின்னு இவரே ஒரு கற்பனை பண்ணிக்கிட்டு காலை உணவு திட்டத்தை பற்றி பெருமையாக எல்லா டிவியிலும் வந்து கருத்து கணிப்பு கேட்க ஆரம்பிச்சிட்டார். அதனால் 16% பேர் காலை உணவு திட்டமா திமுக ஆட்சியில் சூப்பரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரி, எல்லாம் இருக்கட்டும்பா, திமுக எவ்வளோ வெற்றி பெறும், அதிமுக எவ்வளோ வெற்றி பெறும் அப்படின்னு பார்க்கும்போது திமுக 105 தொகுதிகளில் வெற்றி பெறுமா, அதிமுக 90+ தொகுதிகளில் வெற்றி பெறுமா? அப்போது 14 கட்சியுடன் கூட்டணியில் இருந்து திமுகவுக்கு அப்படி என்ன பெரிய வெற்றி? ஒரு 15 தொகுதி தான் கூடுதலாக இருக்குது. அப்போது திமுகவை தவிர்த்து மீதி இருக்கின்ற ஒவ்வொரு கட்சிக்கும் ஒவ்வொரு இடங்கள் மட்டும்தான் வெற்றி பெறும் அப்படின்ற கருத்து கணிப்பு வந்திருக்கு பொழுது. திமுக 90 தொகுதிகள், அதிமுக கூட்டணி மாதிரி மீதி இருக்கின்ற கூட்டணி கட்சிகள்லாம் ஒவ்வொரு தொகுதி. அதனால் 15 கட்சிகள் ஒன்று சேர்ந்தனால 15 இடம் கூடுதலாக போட்டு திமுக 105 தொகுதிகள், அதிமுக கூட்டணி 90+ தொகுதிகள் ஜெயிக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மொத்தத்தில் எப்படி வச்சு பார்த்தாலும் சரி, கூட்டணி பலமாக இருந்தாலும் திமுக சாதிக்கல. இன்னைக்கு களத்தில் அதிமுக பாஜக மட்டும்தான் கூட்டணியில் இருக்கிறது. இன்னும் எந்த கட்சி கூட்டணிக்கு வரும் என்றே தெரியல. அது மட்டும் இல்லை, திமுக எதிர்ப்பு வாக்குகளை பிரிப்பதற்கு நம்ம சீமானும் விஜயும் இருக்கின்றார்கள். அதையெல்லாம் தாண்டி இங்கே அதிமுக கூட்டணி 90 இடங்களை வெற்றி பெறும் என்றால் தேர்தல் களமானது யாருக்கு சாதகமாக இருக்குது? அதிமுக பாஜக கூட்டணிக்கு தான் சாதகமாக இருக்கிறது. ஊடகங்கள் அத்தனையும் திமுகவுக்கு சார்பாக இருக்குது, ஆளுங்கட்சியாக இருக்கிறது. அது மட்டும் இல்லை, கையில் காசு இருக்குது. இவை எல்லாம் வச்சுக்கிட்டு திமுகவுடைய வெற்றி வாய்ப்பு இன்னைக்கு தேர்தல் நடந்தால் 105 இடங்கள்ல தான், அதிமுகவுக்கு 90 இடங்கள். அதனால் நம்ம கோலாகலா சீனிவாஸ் அவர்களாக இருந்தாலும் சரி, ரங்கராஜ் பாண்டே அவர்களாக இருந்தாலும் சரி, இதே மாதிரியான கருத்து கணிப்புகள் தான் எடுத்து வெளியிட்டார்கள். இன்றைய நிலையில் திமுகவுக்கு கொஞ்சம் எட்ஜ் இருக்கிறது. ஆனால் இன்னும் அதிமுக கூட்டணியில் பல கட்சிகள் சேருகின்ற போதும் பிரச்சாரத்தை முன்னெடுக்கின்ற போதும் திமுகவை அனாவசியமாக தூக்கி சாப்பிட்டு போயிட்டே இருப்பாங்க அப்படின்னு அவங்களும் அதே கருத்து கணிப்பு தான் சொன்னாங்க. இப்போ சத்தியம் டிவிலும் சரி அதே கருத்து கணிப்பு தான் வந்திருக்கிறது. ஸோ மொத்தமாக இது வரைக்கும் வந்திருக்கின்ற கருத்து கணிப்பு திமுக கூட்டணி மோசமான தோல்வி அடையும், அதிமுக கூட்டணி அதிரிபுதிரியாக வெற்றி பெறும் அப்படின்னு சொல்லலை. இல்லப்பா, இப்போ திமுக கூட்டணி நிறைய கட்சிகள் இணைந்திருப்பதனால திமுக கூட்டணி அப்படி இப்படி வெற்றி பெற்றோம், ஆனால் அதிமுக விழுந்தது விழுந்தது தான் எழுந்திருக்காது அப்படின்னு யாரும் சொல்லலை. அதிமுக இணையாக திமுக, திமுக இணையாக அதிமுக, இருதுருவ அரசியல் மட்டுமே இங்கே கோல் வச்சுக்கிறது. திமுக அவ்வளவு எளிதாக வெற்றி பெற வாய்ப்பே இல்லை அப்படின்ற கருத்து கணிப்புகள் தான் இங்கே வருது. ஏன்னா சட்டமன்ற உறுப்பினர்கள் அமைச்சருடைய செயல்பாடுகளை பற்றியும் கருத்து கணிப்பு எடுத்திருக்காங்க. அவங்களுடைய செயல்பாடுகள் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்கின்ற போது 11% பேர் தான் சிறப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மற்றதெல்லாம் மோசம், மீண்டும் அவங்களுக்கு சீட்டு கொடுத்துடாதீங்க அப்படின்ற ரேஞ்சுக்கு தான் மக்கள் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கடுப்பேறி இருக்கின்றார்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள் மீதும் அமைச்சர்கள் மீதும் மக்கள். அப்படி இருக்கும்போது எப்படி பாஜக அதிமுக கூட்டணியை திமுக வீழ்த்தும்? இன்னும் போக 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 மக்கள் ரொம்ப எதிர்பார்ப்பாங்க. இன்னும் திமுகவுக்கு ஆன்டி இன்கம்பன்சி அதிகமாகும். பிரச்சாரத்தில் திமுக தவறுகளை சுட்டி காட்டுவார்கள் எதிர்கட்சிகள். அதிமுக பாஜக மட்டும் கிடையாது, சீமான் மற்றும் விஜய் இவங்கெல்லாம் களத்தில் இறங்கினாங்கன்னா இன்னும் திமுக பேரானது மோசமாகும். ஸோ அடுத்தது யாரா வெற்றி பெறுவாங்க அப்படின்னு பார்க்கும்போது வெற்றி பெறத்துக்கான வாய்ப்பு அதிமுக கூட்டணி தான் இருக்குது. அதில் ஒரு குத்து குத்துரா அப்படின்னு சொல்லிட்டு திமுக காசு குத்துதுடா, அது ஒரு குத்து குத்துறா அப்படின்னு சொல்லிவிட்டு வீட்டில் 2 பேர் இருந்தாங்கன்னா அதிமுக ஒன்று திமுக ஒன்று என்று சொல்லிட்டு நடுநிலையாளர்கள் வாக்களித்துட்டு போவாங்க. ஆனால் இயல்பாகவே இன்னைக்கு நிலைமையில பார்க்கின்ற போது அதிமுக பாஜக கூட்டணி பெரிய கூட்டணி. அது சத்தியம் டிவி கருத்து கணிப்பில் வெளிவந்திருக்கிறது. ஸோ பார்க்கலாம் இதை எப்படி தலைகீழாக திமுக மாற்றப்போகுது அப்படின்னுட்டு. நன்றி நண்பர்களே.